என்னென்றால் உங்களுக்கு தெரியும், 2000 அல்ல, 1987ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு நடந்த பட்டலாந்து படுகொலை தொடர்பான பாராளுமன்ற விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்றைய காலையில் ஆரம்பித்தது. அதற்கு முன்னர் இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்களோட காலை நாங்கள் 8:45 மணியளவில் எதிர்க்கட்சி தலைவருடைய அறையிலே கட்சி தலைவர்கள் எல்லாருமே கூடி இன்றைய தினம் நாங்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்திருந்தோம். அப்போது ஏற்கனவே ஒரு கடிதம் ஒன்றை டிராஃப்ட் பண்ணினபடி ஒன் நேஷன் ஒன் வாய்ஸ் என்கின்ற ஒரு கடிதம் ஒன்றை டிராஃப்ட் பண்ணபடி தயாசிறி ஜெயசேகர மற்றும் திலீப் ஜெயவீர இவர்கள் ஒன்று ரெண்டு பேர் அந்த கடிதம் ஒன்றை டிரா பண்ணி எல்லாருக்குமே அந்த தமிழாக்கம் கொடுத்திருந்தார்கள். அந்த தமிழாக்கத்தில் இருந்தது என்னென்றால் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்கிற ஒரு விடயம். ஸோ அந்த ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்ற விடயத்தை வந்து எங்களுடைய சாணக்கியன் அவர்கள் அதை பார்த்து விட்டு என்னிடம் சொன்னார், Archchuna, நாங்கள் இது விடக்கூடாது, என்னென்றால் அந்த one nation one country என்றெல்லாம் சைன் பண்ணி நாங்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் கொடுக்கல. அது இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ட்ரம்ப் விதித்திருக்கிற வரியை நீக்க சொல்லி அல்லது இலங்கைக்கு ஏதாவது பிச்சை போடுங்கள் என்று சொல்லி கேட்க போன மீட்டிங் தான் இன்றைய மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்ல நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் எல்லாரும் போறோம் என்றதற்காக அதில் எழுத இல்லாது நாங்கள் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரியா இருக்க போறோம், ஆகவே ஒற்றுமையாக செயற்பட போறோம். ஸோ அந்த ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் விதியத்தை முதன் முதலாக இப்போ நான் மேலதிகமாக மேலால வாசிச்சு போட்டு அதனுடைய பின்பக்கத்துக்கு பார்க்கல எங்கண்ட சாணக்கியன் தான் அதில் பிரச்சனையை தொடக்கினேன். என்றால் இது என்ன ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் எழுதியிருக்கு, அப்படி எழுத இல்லாது. இப்போ இது நாங்கள் போய் கதைக்க போறது வந்து எது சம்பந்தமாக என்றால் வட்பிரிப்பு பிரி சம்பந்தமாக. ஆனால் இந்த கடிதம் ஒன்றை இப்படி அடிச்சு கொண்டு போய் அதுல நாங்கள் எல்லாரும் சைன் பண்ணி கொடுக்குறன்றது வந்து அது அரசியல் எங்களுக்கு அவர் சாணக்கியன் சொல்றார் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நாங்கள் அந்த மாதிரியான இதுகளில் சைன் பண்றது அந்த கடிதத்தை வேணும்னா திலீப் ஜெயவீரிட்ட கொடுக்க சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திலீப் ஜெயவீரத்தை கொடுக்கறதை விட்டுட்டு எல்லாற்ற கடிதமா அந்த கடிதம் கொடுக்கணும். முதல்ல அந்த கடிதம் எங்களுக்கு தரப்பட்டு நாங்கள் டிரா பண்ணி நாங்கள் ஓமண்டு அப்படிதான் கொடுப்போம்ன்ற ஒரு பிரச்சனையோட சாணக்கியன் தொடக்கின்ற போது நானும் சாணக்கியனை சப்போர்ட் பண்ணினான் என்றால் இப்ப எங்களுடைய தேசியம் எல்லாத்தையும் ஒழிச்சு சைன் பண்ணி அமெரிக்கா ட்ரம்ப் வந்து 44% ரெசிப்ரோக்கல் டரிஃப் விதிச்சதுக்காக நாங்கள் ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் என்று கடிதம் எழுதி ஜனாதிபதி கொடுக்கலாது. ஸோ அதை நான் வரவேற்றேன். அப்போ நானும் சாணக்கியனும் சொன்னாங்க, சாணக்கியன் சொன்னவர், நானும் அதில் ஆமோதிச்சேன், நான் அதை கொடுக்க வேண்டாம் என்று. ஆனால் திலீப் ஜெயவீர் அதை கொடுத்துருக்கார். இப்ப அந்த கடிதம் வெளியில் வரைக்கும் இல்லை, நீங்கள் யோசிக்க கூடாது, சாணக்கியனும் Archchuna சேர்ந்து டபுள் கேம் அடிச்சிருக்கணும் என்று. சாணக்கியன் அரசியல் வேறு, அவருடைய அரசியல் வேறு. நான் அவருடைய அரசியலில் எனக்கு பிடிப்பு இல்லை. ஆனால் அந்த சில விடயங்கள் நாங்கள் கதைக்கிறோம், கதைச்சு தான் செய்கிறோம் என்று சொல்கிறோம். சாணக்கியன் தான் அந்த Archchuna நீங்கள் பாருங்க, இது இப்படி கொடுக்கலாது தானே நாங்கன்னு சொல்லிக்கல. Yes, that's true. So நான் சொன்னா, நோம் சாணக்கியன் நீங்கள் சொல்லுங்க, அதை நானும் சொல்கிறேன், அப்படி கொடுக்கலாது. நான் தமிழ் எம்பி மேர் ரெண்டு பேரும் கட்சி தலைவராக இருக்கிறன்றது தமிழுக்கு இல்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைக்கு இங்கே இல்லை. 11 மணிக்கு மீட்டிங், நான் போய்க்கல 11:05 ஆயிட்டது. காருக்குள்ள ஸ்பெஷல் லைட்டும் போட்டுன்னு போயிடாது. அப்போ parliament லேருந்து வெளிக்கிட்டு பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டுக்கு போகணும் போனாங்க. ஸோ போய் அங்கே கதை கேட்கல, நான் போய்க்கல ஆல்ரெடி டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்போ ஜனாதிபதி வந்து எதிர்கட்சி தலைவர் ஒரு சில விடயங்களை ஜனாதிபதிக்கு விளக்கி கொண்டிருந்தார். முக்கியமாக நான் ஏற்கனவே போட்ட வீடியோ தான் நாங்கள் கதைச்சவ. அது என்னென்றால் இந்த 44 வீத வரி, அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், வேற நாடுகளில் நாங்கள் அமெரிக்காவில் சந்தைப்படுத்தல் செய்யாமல் வேறு நாடுகளில் சந்தைப்படுத்தல் செய்யறதுக்குரிய வேற நாடுகளோட வரியை குறைக்கிற நெகோசியேஷன் பண்ணுங்க நல்லது. மற்றது இப்போ எங்களோட ஆடை தொழிற்சாலை, மற்றது எங்களோட தேயிலை தொழிற்சாலை, தேயிலை தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அந்த மாதிரியான விடயங்கள். மற்ற இது வந்து கோவிட்டை விட மோசமானது. கோவிட்டு வேக்சின் கண்டுபிடிச்சா சரி, ட்ரம்புக்கு வேக்சின் கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டம். ஸோ அது சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. முதலாவதாக எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு கதைச்சவர், அதுக்கு பிறகு பிரதம கொறடா கதைச்சவர், எதிர்கட்சி பிரதம கொறடா கதைச்சவர், அது பிறகு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி கதைச்சு கொண்டு வந்தவர். அப்போ ஒவ்வொருத்தரும் கதைச்சுன்னு வந்த அப்புறம் என்னுடைய டைம் வரைக்கும் நான் முன்ன கதிரையில் போயிருந்து கதைச்சுனா அப்போ எல்லாரும் கேட்ட விடயம் என்னென்றால், நாங்கள் ஒண்டா ஒரே நாடாக இருப்போம், இந்த 44 வீத டேக்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி அமைப்போம், குழு அமைப்போம், ஒரு மீட்டிங் ஒன்று செய்வோம். அப்படித்தான் வழமையாக எல்லாரும் கதைக்கிறது. மற்றது அந்த HS code சம்பந்தமாக என்னென்னத்தை வந்து டேக்ஸ் இல்லாமல் நாங்கள் இங்கிருந்து அனுப்புறதுக்கு நெகோஷியேட் பண்ணுங்க ட்ரம்ப்கிட்ட போன்ற விடயங்களை வந்து கதைச்சவர். அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் என்னுடைய டைம் வரைக்குள்ள நான் ஜனாதிபதி அவர்கள்ட்ட கேட்டது என்னென்றால், PTA தொடர்பாக நான் ஜனாதிபதி அவரோட கதைச்சேன்னா நான் சொன்னேன், இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் இருக்கிற அடிப்படையில் எங்களை ஒரு பிழையான இனமாக காட்டி கொண்டிருக்கிறத விட்டுட்டு அந்த PTA எடுத்து நாங்கள் ஒரு இன ஒற்றுமையை கொண்டு வரணும். அது அப்போதுதான் எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள், வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட புலம்பெயர் ரத்த சகோதரர்கள் வந்து இலங்கையில முதலீடு செய்வினம், அவை பில்லியன் கணக்கான காசு. இப்போ அண்மையில கூட என்னோட ஒரு பெரிய தொழிலதிபர் கதைச்சிருந்தவர் தான் ஒரு 10 மில்லியன் US dollars பெறுமதியான இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் செய்ய போறோம், ஜஸ்ட் ஹைப்போதீசிஸ். அதுக்கு பிறகு அவர் அந்த காசை கொண்டு இந்தியாவில் முதலிட்டார் என்றால் இந்தியாவில இருந்து இலங்கைக்கு அனுப்பிக்க 20, அமெரிக்காவுக்கு அனுப்பிக்க 27 வீதம், இலங்கையிலிருந்து இருக்க 44 வீதம். ஸோ அதை கதைக்கப்பட்டது. ஸோ இந்த விடயம் சம்பந்தமாக எல்லா எம்பிமாரும் கதைச்சா பிறகு என்ன நடந்தது என்று சொன்னால், ஜனாதிபதி தன்னுடைய உரையில வந்து அந்த இந்த நாங்கள் சொன்ன விடயங்கள் எல்லாத்தையுமே திருப்பி அவர் அதுக்கு பதில் சொன்னவர். எல்லாமே அந்த 44 வீத வரி, ஆகவே எங்களோட நாட்டை காப்பாற்றணும், ஒற்றுமையா இருக்கணும், அதான் எல்லாரும் கதைச்சவர். அப்புறம் என்னுடைய விடயத்துக்கு வந்து சொன்னவர், இந்த PTA என்பது வந்து ஒரு பாரதூரமான விடயம் என்றதை தான் ஏற்றுக்கொள்ற மாதிரியும், அதே நேரத்தில் நான் அவருக்கு ஜனாதிபதிக்கு சொன்னேன் என்னென்றால், இப்போ எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் வந்து நேரடியாக உங்களோட ஒரு நம்பிக்கையை வச்சு முதலீடுகளை செய்ய பயப்படினம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா இருந்தால், நான் அவர்களுக்கு இடையில ஒரு இடப்பட்ட ஒரு ஆளாக இருந்தோடு என்னுடைய சகோதரர்களோட காய்ச்சி உங்களோட காய்ச்சி நெகோசியேட் பண்ணி அவர்களுக்குரிய பாதை ஒன்று அமைக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு டைம் ஒன்று தாங்கோ கதைக்கிறதுக்குன்னா, இப்போ ஜனாதிபதி சொன்னார், ஓம், அதுக்கு தான் விரும்புகிறேன். ஆனால் அவர் எங்களை நக்கலாக சொன்னவர் என்னென்றால், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தேவையில்லாத ஆக்கள் என்ற மாதிரியான ஒரு நக்கல் கதை ஒன்று சொன்னவர். ஏனென்றால் இப்படிதான் வருவினம், நின்று படம் எடுப்பினம், இன்வெஸ்ட் பண்ண போறோம் ஜனாதிபதியோட படம் எடுத்துட்டு அவர்கள் போயிருவினம். அந்த படத்தை கொண்டே வெளிநாட்டில் காட்டினா நாங்கள் இலங்கை ஜனாதிபதியோட கதைச்சினாங்க, எங்களை தான் அந்த குத்து குத்தினார், இலங்கை ஜனாதிபதியோட கதைச்சினாங்க. இலங்கை ஜனாதிபதி வந்து அதுக்கு பிறகு இப்படி அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் கடன் எடுக்கிறதுக்கான தான் இந்த சந்திப்புகளை செய்யணுமே ஒழிய ஒரு மனசுத்தியோட கதைக்கையில என்ற ஒரு விடயத்தை வந்து ஜனாதிபதி எனக்கு குத்தலாக சொன்னார். இப்படிதான் வருவினம், உங்களோட சொந்தக்காரர் எல்லாரும் வெளிநாட்டுல இருந்து லோன் எடுக்க போறோம், அதை எடுக்க போறோம், இதை எடுக்க, சாரி, இப்போ முதலிட போறோம், வடக்க கட்டி எழுப்ப போறோம், கிழக்க கட்டி எழுப்ப போறோம். அதுக்கப்புறம் ஒரு கதையும் இருக்காது, அதுக்கப்புறம் எந்த கதையும் இருக்காது என்று சொல்லி நக்கலா சொன்னார். நான் பொறுமையா இருந்தேன். நான் இப்ப எல்லாரும் சிரிச்சவர், எல்லாரும் எங்கண்ட தமிழ் மக்களை வந்து அவ சிங்களாக்கள் எல்லாருமே சேர்ந்து அதில் சாணக்கியன் உட்பட எல்லாரும் சிரிச்சவர். நான் பொறுமையா இருந்தேன். நான் அதுக்கு பிறகு நான் திருப்பி ஒரு டைம் உண்டு ஜனாதிபதியோட ஹானரபிள் பிரசிடென்ட் என்னென்றால், his excellency president என்னென்றால், நீங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாரும் வந்து மருந்து எப்ப தேடுறேன்னு சொன்னா உடம்புல பயங்கர பிரச்சனை உண்டு வரைகளை தான் மருந்து தெரியும். ஸோ உங்களை எங்க தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களை ஒரு மருந்து, நாங்கள் சின்ன தான், ஆனால் கடுகு சின்னடாலும் காரம் இதையே சொன்னான் அப்படியே சிங்களத்துல. අපතුමා මේ ජනාධිපතිතුමා අපි බලන්නේ බෙහෙත් එක පොඩි හැටියට. ඒ වුණාට ඒ පොඩි බෙහෙත් එක තමයි සම්පූර්ණ ලොකු ඇඟට වැඩ කරන්නේ சொல்லி ஒரு சின்ன விடயத்தை நான் கதைச்சேன். அப்போ அதுக்கு வந்து ஜனாதிபதி நக்கலா எல்லாரும் சிரித்தார்கள். அப்ப நான் சொன்னேன், இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் என்னென்றால் தமிழ் இனம் ஒரு சின்ன இனம். இவர்களால் நாட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு நீங்கள் எங்களை கேட்கறது விளங்குது, எங்களை நக்கலடிக்கிறது விளங்குது. நாங்கள் ஒரு 10 வீதம் 12 வீதம் தான் இருக்கிறோம், நீங்கள் 80 90 வீதம் 90 வீதம் உங்களாலே இந்த நாப்பாட்டை காப்பாற்றுறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியும், 2022ஆம் ஆண்டு இந்த நாடு பயங்கர மோசமான நிலைமைக்குள்ள போன நேரத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியும். அந்த நேரத்தில் வெளிநாட்டு தமிழர்கள் வந்து இலங்கையில முதலிட மாட்டினமா, டொலர் கொண்டு வர மாட்டினமா, நல்லூர் திருவிழாவுக்கு எத்தனை பேர் வரினம் என்று அரசாங்கம் பார்க்குற நிலைமையில ஒன்று இருந்தது. ஆகவே நீங்கள் அது எங்களை சின்ன நினைக்க வேணாம், நாங்கள் ஒரு வெகத்தை நினைச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னான். ஸோ அந்த விடயம் அவ்வாறு நடந்தது. அது பிறகு ஜனாதிபதித்துமா திருப்பி நேரடியாக திரும்பி என்னை பார்த்து சொன்னவர், Archchuna நீங்கள் சொல்கிற எனக்கு விளங்குது, உங்களுடைய தேவை எனக்கு இருக்குது. நாங்கள் 13ஆம் தேதி தான் மன்னாருக்கு வாரதாகவும் 17ஆம் தேதி நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு வாரதாகவும் தான் முடிவெடுத்திருக்கேன். அந்த நேரங்களில் உங்களோட நான் கதைக்கிறேன் என்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ நான் சொல்லியிருந்தேன், சரி, நல்ல விஷயம் ஜனாதிபதிமா, நாங்கள் அந்த விடயங்களை அங்கே கதைப்போம், பொதுமக்களுக்கு முன்னால் ஓப்பனாக கதைப்போம். என்று.